இந்த கோவி செழியன்னு ஒரு மந்திரி, நாட்டுக்கு இப்படி ஆளுங்கெல்லாம் மந்திரியாக இருக்கான்னா நாடு என்ன ஆகும்? கவர்னர் என்ன பண்ணார், ஒரு துணைவேந்தர், நேர்மையான ஆள், இந்த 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 ஆள் இந்த ஈ உருப்படாத இந்த ஈவேரா பேரில் ஒரு பல்கலைக்கழகம் வச்சுருக்காங்க. ஈவேர் நாங்கள்லாம் அது பேர் வந்து பெரியார் பல்கலைக்கழகம், நாங்கள்லாம் பெரியாருன்னே சொல்கிறதில்ல. பெரியாருங்கிற பட்டத்துக்கு தகுதி இல்லாத ஆள் இவன் தான் இங்கே திமுக இருந்தால் பெரியார் பெரியார்னு இருக்கான். ஸோ நம்ம இந்த திராவிட மாடல்காரனை தவிர மற்ற எல்லாத்துக்கும் சொல்ல அந்த ஆள் ஈவேரான்னு சொல்லுங்கள். அந்த ஆள் பேரில் ஒரு பல்கலைக்கழகம் வச்சுருக்கான். அதில் வந்து ஜெகன் ஒருத்தர், அவர் துணைவேந்தர். இதில் வேடிக்கை என்னென்னா நேர்மையான ஆள். அவர் என்ன பண்ணார்னா, ஆரம்ப கட்டத்திலேருந்து ஆர் என் ரவி கவர்னருக்கு ஆதரவாகத்தான் இருந்தார். உடனே இவன் என்ன பண்ணாங்க, நம்ம திமுக திமுக மாடல் திராவிட மாடல்காரங்க, நீ யோக்கியம் பக்கம் போலையே, நாங்கள்லாம் அயோக்கியங்க, நான் அயோக்கியனுக்கு நான் அயோக்கியனாக இருந்தாலும் நீ உனக்கு பதவி வேணும்னா எனக்கு ஜால்ரா தான் ஏன் அடிக்கணும், நீ ஏன் யோக்கியம் பக்கம் போனேன்னு கேட்டான். அந்த ஆள் சொல்லிட்டாரு, மனசாட்சிப்படி தான் நடப்பேன் அப்படின்னா இந்த ஆள் மேலே லஞ்ச குற்றச்சாட்டை கொடுறான்ட்டான். பாவம், லஞ்ச குற்றச்சாட்டு அவர் மேலே, நேர்மையான ஆள் மேலே. இவன் பூரா ஜெயிலில் இருக்க வேண்டிய பையன், மந்திரியிலேருந்து முதலமைச்சர்லேருந்து அவ்வளோ பேரும் எல்லாம் ஊரை கொள்ளை அடிக்கிறான். இவன் போய் ஒரு நல்ல மனுஷன் மேலே ஒரு ஒரு சார்ஜ் மெமோ ஒரு இதை கொடுத்துட்டார், லஞ்சம். இவங்களே புகார் கொடுக்க வச்சு கவர்னர் தான் சப்போர்ட் பண்ணார். இப்போ அவர் ஓய்வு பெற்றுட்டார். ஒரு பைய பிரிவு உபச்சார விழா வைக்கலை. ஏன்னா நல்ல மனுஷன்னா அவங்களுக்கு பிடிக்காது, நேர்மையானவன்னா அவனுக்கு பிடிக்காது. இவனை மாதிரி அயோக்கியனாக இருந்தால் பெரிய பிரச்சார இது வைப்பான், பிரிவு உபச்சார விழா. கவர்னர் பார்த்தாலையோ நல்ல மனுஷன் ஏன் நேர்மையாக இருந்தாலும் என்னையா அவங்க இப்படி பண்ணுறாங்கன்ட்டு நான் வைக்கிறேன்ப்பா உனக்கு பிரச்சார பிரிவு உபச்சார விழா அப்படின்ட்டு கவர்னர் மாளிகைக்கு அவரை கூப்பிட்டார். கவர்னர் மாளிகை கூப்பிட்டு அவருக்கு பிரச்சா பிரிவு உபச்சார விழா நடத்தி பரிசுகளை கொடுத்து அனுப்புனார். இதில் என்ன தப்பு? நீ ஒரு யோகியனை செருப்பால் அடிக்கிற மாதிரி அடித்து அனுப்பிட்டேன். இன்னொரு யோகியன் பாவம், அந்த யோகியனுக்கு ஒரு மாலை போட்டு அனுப்புவோன்னு நினச்சா என்ன தப்பு? உடனே இந்த ஆள் சொல்கிறார், கோவி செழியன் கவர்னர் தமிழ்நாட்டே அவமானப்படுத்திட்டாராம். பாவிங்க, யோகியங்கிற பூரா இது போட்டு இதை போட்டு போனால் கடவுளுக்கே அடுக்குமா? அதான் கடவுளாக பார்த்து கவர்னர் மனசை மாற்றி அவருக்கு ஒரு பெருமைப்படுத்தியிருக்காரு. அவர் மேலே லஞ்ச குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்கிறீங்களே கோவி செழியன், அப்போ எப்படி அவரை ஓய்வு பெற அனுமதிச்சிங்க? சஸ்பெண்ட் பண்ண வேண்டியது தானே, அவர் மேலே இதை கொண்டு வர வேண்டியது தானே. ஊரை ஏமாத்துறதுக்கு ஒரு நல்ல மனுஷன் மேலே சார்ஜுன்னு போட்டு நான் சொல்வதை யாரும் நம்பலாம் நம்ப வேணாம், எல்லாம் போய் இந்த ஜெகன்கிற ஒருவர் வந்து துணைவேந்தர் நல்ல மனுஷனாக ஊழல் பண்ணுறவரான்னு நீங்களும் விசாரிங்க, பொதுமக்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் விசாரிங்க.
அவர் வேலை பார்த்ததெல்லாம் விசாரிங்க, அப்போ தான் தெரியும். நல்லவனை ஐயோ இந்த அயோக்கியங்கள்லாம் சேர்ந்து மாட்டி விடணும்னு பார்த்தான். இன்னொரு நல்லவர் அவருக்கு விரிவு உபச்சார விழா வரும்னா அவரை அசிங்கப்படுத்துகிறான், தகுதியை இழந்து விட்டாருங்கிறான் கவர்னர், ஒரு நல்ல மனுஷனை. அதனால் ஜெகன் அவர்களுக்கு பிரிவு உபச்சார விழா கொடுக்காமல் அவரை ஒதுக்குனதுக்காக இந்த திருட்டு திராவிட கூட்டத்திற்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறோம். ஆர் என் ரவி ஒரு நல்ல மனிதரை வரவேற்று அவரை வந்து கௌரவப்படுத்தி அனுப்புனதுக்காக ஆர் என் ரவிக்கு நமது நன்றியை தெரிவிப்போம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது வீட்டு வரியை உயர்த்தக்கூடாதான் stalin சொல்லிட்டாராம், கே நேரு சொல்றாரு வீட்டு வரியெல்லாம் உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ இதுக்கு முன்னாடி உயர்த்தினது இப்போ தான் நூறு சதவீதம் உயர்த்தினீங்க.
நான் மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து எந்த வீட்டு வரியும் உயர்வு உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லிட்டார். ஏற்கனவே இந்த வீட்டு வரி மட்டும்தான் வசூல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் மறுபடியும் வீட்டு வரியை உயர்த்தக்கூடாதுன்னு stalin சொல்லிட்டாருன்னா நூறு சதவீத வரியை உயர்த்தும் போது நூறு சதவீதமாக வரியை உயர்த்தும் போது stalin மனசாட்சி உள்ள மனிதராக இருந்தால் அவளை பண்ணாதீங்கயா, ஏதோ ஒரு பத்து சதவீதம் கூட்டு, இருபது சதவீதம் கூட்டு, நீ வடுக்கு இவ்வளோ கூட்டாதையான்னு மனசாட்சி உள்ள மனுஷராக இருந்தால் சொல்லணும். நீங்கள் வடுக்கு வீட்டு வரியை நூறு சதவீதம் கூட்டிட்டீங்க, வீட்டுக்காரவங்கெல்லாம் வாடகையை கூட்டிட்டாங்க. சாதாரண கம்பெனியில் வேலை பார்க்குறவன் நடுத்தர மக்கள்லாம் இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா மூ இருபத்தையாயிரம் எதுவும் இருபத்தையாயிரத்துக்கு கீழே வீடு இல்லை. அப்போ சாதாரண இந்த வேலை பார்க்குறவன்னா என்ன பண்ணுவான்? உலகம் இப்போ உலகம் பூரா பணத்தை கொள்ளையடித்த பணத்தை முதலீடு பண்ணுறீங்க. செனட்டாஃபில் உள்ள ஒரு வீடு, வேளச்சேரியில் ஒரு வீடுன்னு கணக்கு இல்லாமல் வீடு, மாளிகை, அரண்மனையில் வாழ்கிறீங்க. உங்களுக்கு சாதாரண மனிதனுடைய சாதாரண பாமரனுடைய கஷ்டம் எவ்வளோ தெரியும்? நீங்கள் வடு வீட்டு வரியை உயர்த்தினா உங்களுக்கு வருமானம் வருதுன்னு தான் பார்க்குறீங்க, அதனுடைய விளைவுகள் என்ன ஆகும்? வாடகை கூடிருமே, சாதாரண சாமானிய நிலைமை என்ன ஆகும்னு மனசாட்சி இருக்கிற மாதிரி நினைக்க வேணாம். நூறு வரியை நூறு சதவீதம் கூட்டிட்டாரான், மேற்கொண்டு கூட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரான். கேட்ட கே கூட்டி பாருங்கள், செருப்பால் அடிப்பான் இங்கே இருக்கிறவன்லாம் என்னமே. நீங்கள் எதை கூட்டுற? எலக்ட்ரிசிட்டி பில்லெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் வீட்டு வரி வீட்டு வாடகை மாதிரி வருது, ஏழாயிரம் எட்டாயிரம்னு வருது. இல்லை வீட்டு வாடகையும் கூட்டி விட்டான் அவன். நீங்கள் வரியை கூட்டினீங்கன்னு கேட்டால் சொல்கிறான் அவன் அரசாங்கத்தில் வரி கூட்டுறான் சார் அப்படிங்கிறான். அதனால் இதை புரிஞ்சுக்கோங்க, இந்த நாட்டில் ஆட்சி புரியுறீங்கிறது முக்கியம் இல்லை, ஆட்சியை மனசாட்சியோடு பார்க்கணும். பொதுமக்களுக்கு அந்த ஒரு வரி போட்டோம்னா அதில் பொதுமக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதனால் வீட்டு வரியை இனி கூட்டினீங்கன்னா உங்கள் மரியாதை போயிடும்.